அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் பஞ்ச துவாரகை சென்று தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கப்பெற்றது. பஞ்ச துவாரகைங்கிறது மேற்கு இந்தியாவில், அதாவது குஜராத் மற்றும் ராஜஸ்தானில் அமைந்திருக்கிற கிருஷ்ணரோட 5 புனித ஆலயங்களோட தொகுப்பை குறிக்குது. இந்தியாவில் உள்ள 7 முக்தி தரும் தலங்களில் முக்கியமானது இந்த துவாரகையும். மற்ற தலங்கள் அயோத்தி, வடமதுரை, ஹரித்வாரம், காசி, காஞ்சி, உஜ்ஜயினி. இந்த பஞ்ச துவாரகைகளில் 3 கோயில்கள் குஜராத் மாநிலத்தில் அமைந்திருக்கு. அதில் ஒன்று கோமதி துவாரகை, 2 பேட் துவாரகை, இன்னொன்று டாக்கூர் துவாரகை. மற்ற 2 ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைஞ்சிருக்குது, ஸ்ரீநாத் துவாரகை மற்றும் காங்க்ரோலி துவாரகை. இந்த 5 கோயில்களையும் சிறப்பாக தரிசித்து திரும்பியிருக்கிறேன். இதை பற்றி விரிவாக 5 கோயில்களை பற்றியும் இந்த பதிவில் விரிவாக சொல்ல போகிறேன். பஞ்ச துவாரகை தலங்களில் முதலாவதும் மிகவும் முக்கியமானது கோமதி துவாரகை என்று அழைக்கப்படுகின்றது. இதனை துவாரகாதீசர் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தலம் குஜராத் மாநிலம் துவாரகை நகரில் கோமதி ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்குது. 108 வைணவ திருத்தலங்களில் இதுவும் ஒன்று. பெரியாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், ஆண்டாள் ஆகிய 5 ஆழ்வார்களால் 13 பாக்களால் பாடல் பெற்ற தலம் இது. ஆர்காலஜிக்கல் சர்வே படி இந்த இடம் 4500லேருந்து 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. உண்மையான துவாரகை கடலுக்குள் மூழ்கிவிட்டது. தற்போதுள்ள ஆலயம் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன் கிருஷ்ணனின் பேரனான வஜ்ரநாபியால் கட்டப்பட்டது. இங்குதான் கிருஷ்ணன் அமர்ந்து ஆட்சி செய்தார். கிருஷ்ணன் எப்படி மதுராவிலிருந்து இங்கு வந்தார் என்பதை பற்றி பார்க்கலாம். தனது 12வது வயதிலேயே கண்ணன் தனது மாமன் கம்சனை வதம் செய்கின்றான். அதனால் அவன் மீது மாறாத கோபம் கொண்ட கம்சனின் மாமனாரான ஜராசந்தன் 16 முறை கிருஷ்ணன் மீது படையெடுத்து வருகின்றான். ஒவ்வொரு முறையும் ஜராசந்தன் தோற்று போர்க்களத்திலிருந்து புறமுதுகிடுகின்றான். ஆனாலும் யாதவ குலத் தோன்றல் கண்ணனால் ஜராசந்தனை கொல்வதற்கு முடியவில்லை. அதற்கு காரணம் ஜராசந்தன் வாங்கி வந்திருந்த வரமாகும். தனது மரணம் கிருஷ்ணனால் நிகழாது என்ற தைரியத்தால் ஜராசந்தன் தோற்றாலும் கூட மீண்டும் மீண்டும் படையெடுத்து வருவதை அவன் நிறுத்தவில்லை. ஜராசந்தனின் ஒவ்வொரு படையெடுப்பின் போதும் ஆயிரக்கணக்கான யாதவர்கள் போர்க்களத்தில் இறந்தார்கள். 17வது முறையும் ஜராசந்தன் படையெடுத்து வருகின்றான். தனக்குத்தான் வெற்றி கிட்டும் என்று தாமோதரன் அறிந்திருந்தாலும் போர் நிகழ்ந்தால் மீண்டும் ஆயிரக்கணக்கான யாதவர்களை பலி கொடுக்க நேரிடும் என்று எண்ணி வருந்துகின்றான். அதனால் ஜராசந்தனை எதிர்க்காமல் போரில் புறமுதுகு காட்டி விலகுகின்றான். பின்னாட்களில் உலகம் தன்னை புறமுதுகிட்ட புருஷோத்தமன் என்று எள்ளி நகையாடினாலும் யாதவ மக்களின் நலவாழ்வு கருதி கண்ணன் போர்க்களத்தில் புறமுதுகிட்டு மதுராவை விட்டு வெளியேறுகின்றான். யாதவ மக்களை ரட்சித்து நல்லாட்சி புரிய நல்லதொரு இடத்தை நாளும் தேடி அலைகின்றான். கண்ணனின் வாகனமாகிய கருடனும் அகிலமெங்கும் அலைந்து திரிந்து முப்புறமும் கடல் சூழ்ந்த குசஸ்தலையே குவலயநாதன் கோலோச்ச ஏற்ற தலம் என்ற தகவலை தாமோதரனிடம் தெரிவித்தது.
கோவிந்தனும் குசஸ்தலையை கண்டான். அந்த ஆழி சூழ் தீபகற்பமே தீயவன் ஜராசந்தனிடமிருந்து யாதவர்களை காக்கும் என்று தீர்மானித்தான். குசஸ்தலையானது பலராமனுடைய மாமனாரின் ஆளுகைக்கு உட்பட்டிருந்தது. அவர் தமது மகள் ரேவதியை பலராமருக்கு மணமுடித்திருந்தார். அவர் கிருஷ்ணனிடம் குசஸ்தலையின் வாகானதோர் இடத்தில் அரண்மனை அமைத்து அரசோச்சுமாறு அகமகிழ்வுடன் கூறுகின்றார். கண்ணன் கடற்கரையை ஓரமாக ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்தான். அங்கே அரண்மனை அமைக்க ஆழியும் உள்வாங்கி நிலம் கொடுத்தது. அந்த இடத்தில் அரண்மனை எழுந்தது. அதுவே இன்று ஆலிலை கண்ணனின் ஆலயமாக திகழ்கின்றது. அந்நாட்களில் பாரதத்தின் மேற்கு வாசலான குசஸ்தலைக்கு அயல் நாடுகளில் இருந்து அளப்பரிய செல்வம் வந்து சேர்ந்திருக்கின்றது. அதனாலேயே அது துவாரகை எனவும் அழைக்கப்பட்டது. ஏராளமான செல்வம் நிறைந்து செழிப்புடன் விளங்கிய காரணத்தால் துவாரகை சொர்ணபுரி என்றும் பொன்னகரம் என்றும் அழைக்கப்பட்டது. 4500 ஆண்டுகள் பழமையான ஆலயம் என்று தொல்பொருள் வல்லுநர்கள் ஆலயத்தின் காலத்தை கணித்துள்ளனர். ஆலயத்திற்குள் புகைப்பட கருவிகள் அனுமதி இல்லை. ஆலயத்திற்குள் நுழையும் நுழைவாயிலுக்கு சொர்க்க துவாரம் என்று பெயர். நுழைவாயிலை ஒட்டி வலதுபுறத்தில் அன்னை காயத்ரியின் சன்னதி இருக்கின்றது. அதற்கு அடுத்து பாதாள குசேஸ்வர் லிங்க வடிவில் காட்சி தருகின்றார். அவரை அடுத்து அம்பிகை சன்னதி இருக்கின்றது. குசேஸ்வருக்கு நேர் எதிரே இடதுபுறத்தில் சத்யநாராயணர், பிரத்யும்னன், அனிருத்தர் ஆகியோருக்கு அடுத்தடுத்து சன்னதிகள் இருக்கின்றது. அவர்களை வணங்கி நடந்தால் உலகளந்த உத்தமன் துவாரகைநாதனின் ஓங்கிய கோவில் கோபுரம் தரிசனமாகிறது. 150 அடி உயர கோபுரத்தின் உச்சியில் கொடி பறக்கின்றது. 52 கஜ நீள பட்டு துணியில் முக்கோண வடிவில் தயாராகும் கொடியானது நாளில் ஒவ்வொரு நாளும் 4-5 முறைகள் மாற்றப்படுகின்றது. கோபுரத்தில் கொடி பறக்க விடுவதாக வேண்டிக் கொள்ளும் பக்தர்களுக்காகவே இந்த கொடி மாற்றும் வைபவம் நிகழ்கின்றது. கோவில் ஊழியர்கள் கோபுரத்தின் உச்சிக்கு சென்று கொடி மாற்றம் செய்யும்போது பக்தரும் அவரை சார்ந்தவர்களும் தவிர ஏராளமான பக்தர்கள் கோபுரத்தின் அடியில் கூடி நின்று அந்த அழகான வைபவத்தை தரிசிக்கின்றார்கள். மாற்றப்பட்ட கொடி பறக்கத் தொடங்கியதும் துவாரகநாத் கி ஜெய் என்ற கோஷம் ஆலய வளாகத்தை நிறைக்கின்றது. அது ஒரு பரவசமான அனுபவம். இந்த பரவச அனுபவத்தை துவாரகை பயணம் மேற்கொள்ளும் யாரும் தவறவிடக்கூடாது. ஆலயத்தின் உட்புறம் கண்ணனின் கருவறைக்கு குவிந்த விதானத்துடன் கூடிய பிரம்மாண்ட மண்டபம் இருக்கின்றது. காலையில் 7 மணிக்கும் 10:45க்கும் இரவில் 7:45க்கும் 8:45க்கும் வெண்ணெய் திருடன் புறமுதுகிட்ட புருஷோத்தமனுக்கு ஆரத்தியுடன் கூடிய ஆராதனை வைபவம் நடக்கின்றது. சங்கும் சக்கரமும் கதையும் ஏந்திய அந்த கண்ணன் அங்கமெங்கும் ஆபரணங்கள் அணிந்திருக்கின்றான். அழகிய தலைப்பாகை தரித்து அதில் மயில் பீலி துவங்க கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்புடன் கண்களில் கருணையும் பொங்க தன்னை தரிசிப்போரை எல்லாம் வாத்சல்யத்துடன் வரவேற்கின்றான். அவனை தன் மகவாக கருதிய ஒரு தாய் அவனை தன் மகனாக கருதி விரல்களை மடக்கி நெட்டி முறித்து திருஷ்டி கழிக்கின்றதை கண்டோம். நாளும் நாளும் கண்ணன் காலையில் கண் விழித்தவுடன் அன்னையை தரிசித்து அவளை வணங்குவது வழக்கம். அதனாலேயே அன்னை தேவகியின் சந்நிதி கண்ணனின் கருவறைக்கு நேர் எதிரே அமைந்திருக்கின்றது. வெள்ளை சேலை தரித்த தாய் தேவகி இடது கரத்தில் அக்ஷய பாத்திரமேந்தி வலது கையால் அபயம் அளிக்கும் கோலத்துடன் எழுந்தருளியிருக்கின்றாள். அவளது அழகிய தோளில் கமலம் பூத்திருக்கின்றது. கண்ணனின் சன்னதிக்கு இடதுபுறத்தில் பலராமருக்கான தனி கோவில் இருக்கின்றது. கருவறையில் பலராமர் பலதேவரும் தலைப்பாகையும் அதில் அலங்காரமாக செருகப்பட்ட மயிலிறகுமாய் தரிசனம் தருகின்றார். அவருக்கு நேர் எதிரே இடதுபுறத்தில் கருடர், வலதுபுறம் கணேசர். இங்கே நம்பிக்கை தரும் தும்பிக்கை ஆழ்வார் தனது இரு இல்லத்தரசிகளான சித்தி புத்தி மற்றும் இரு புதல்வர்களான சுப லாப் ஆகியோருடன் எழுந்தருளி இருக்கின்றார். இங்கு மட்டும்தான் கணேசரை மனைவிகளுடனும் அவர்தன் மக்களுடனும் காண முடியும். கணேசருக்கு இடதுபுறத்தில் அன்னை லட்சுமியின் சன்னதி, பலதேவர் கோவிலுக்கு நேர் எதிரில் வேணுமாதவனுக்கு என ஒரு தனி சன்னதியும் இருக்கின்றது. கண்ணனின் கருவறை கோபுரத்தை வலம் வரும்போது துர்வாச முனிவரை தரிசிக்கலாம். துர்வாசரின் சன்னதிக்கு பின்னால் அமைந்திருக்கும் அலங்கார மண்டபம் அரசியாரின் அந்தப்புறமாக விளங்குது. மையத்தில் முற்றம் கொண்ட ஒரு நீளமான கூடம் இருக்கின்றது. அதன் இடதுபுறம் அமைந்திருக்கும் வரிசையான சந்நிதிகளில் முதல் சந்நிதியை அலங்கரிப்பது ஜாம்பவானின் மகளான ஜாம்புவந்தி, கண்ணனின் இனிய இல்லத்தரசிகளில் ஒருத்தி. அடுத்த சன்னதியை ராதா அலங்கரிக்கிறார். இவள் கண்ணனின் கரம் பற்றிய மனைவி இல்லை, அவனது அன்பு காதலி. ஆதலால் ஒவ்வொரு நாள் காலையிலும் 7 மணிக்கு கோபிகை ராதாவிடமிருந்து காதலனுக்கு இனிப்பான தயிர் எடுத்து செல்லப்படுகிறது. அடுத்த சந்நிதியில் உடல் ஒன்றும் முகம் இரண்டுமாய் துலங்கும் லட்சுமி நாராயணனை தரிசிக்கலாம். கூடத்தின் வலதுபுறம் லட்சுமி நாராயணனின் சன்னதிக்கு நேர் எதிர் சன்னதியில் உற்சவர் கிருஷ்ணர் இருக்கின்றார். அடுத்தடுத்த சன்னதிகளில் லட்சுமி, சத்யபாமா, வெண்பளிங்கு வித்தகி சரஸ்வதி ஆகியோர் அருள் பாலிக்கின்றனர். அந்தப்புற மாளிகையை விட்டு வெளியேறினால் நேர் எதிரே துவாரகா சாரதா பீடம் இருக்கின்றது. இது ஒரு அகலமான கூடம். அதன் ஓரத்தில் இருக்கும் ஒரு கொலு மேடையில் சந்திரமௌலீஸ்வரர் வீற்றிருக்கின்றார். சாரதா பீடத்தை ஒட்டியுள்ள சுவரில் ஒரு பிரம்மாண்ட பிறையில் குசேலரான சுதாமாவின் பளிங்கு சிற்பம் காட்சியளிக்கின்றது. அந்தப்புற மாளிகையை ஒட்டி அதன் விழாப்புறத்தில் செல்லும் பாதையில் சென்றால் இடதுபுறத்தில் அமைந்திருக்கும் ஒரு மண்டப கூடத்தில் பலராமர் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றார். பலராமருக்கு வலதுபுறத்தில் ஆலயத்தின் துலாபாரம் இருக்கின்றது. துலாபார வேண்டுதலை நிறைவேற்றும் பக்தர்கள் பலராமரை தொட்டு வணங்கி அவரிடம் வேண்டுதலை நிறைவேற்றிய தகவலை தெரிவித்துவிட்டு செல்கின்றார்கள். இதனை ஒட்டி அமைந்துள்ள படிகள் ஆலயத்தின் மற்றொரு வாயிலான மோட்ச துவாரத்தை குறிக்கின்றது.
மோட்ச துவாரம் வழியாக ஆலயத்தை விட்டு வெளியேறினால் நேர் எதிரே கோமதி நதிக்கரை இருக்கின்றது. அன்னை கோமதிக்கு சிறு கோவில் ஒன்றும் நதிக்கரையிலேயே அமைந்திருக்கின்றது. கோவிலில் அன்னை கோமதியும் அவளை அடுத்து அன்னை மகாலட்சுமியையும் தரிசனம் செய்யலாம். பின்னால் கோமதி தீரம் நதிநீர் கடலோடு சங்கமமாகும் ஆவலுடன் விரைகின்றது. நதி கடலுடன் கலக்கும் முகத்வாரத்தில் சமுத்திர நாராயணர் கோவில் துவாரகை நகருக்கு காவலாக இருக்கின்றது. கோமதி தீர்த்த படித்துறைகளில் பெண்கள் அந்தி நேரத்தில் பஜனை பாடல்களை பாடுகின்றார்கள். விளக்கேற்றி பூஜையும் செய்கின்றார்கள். துவாரகையை நோக்கி ஒருவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஒரு அஸ்வமேத யாகம் செய்த பலனை அவருக்கு அளிக்கின்றது. கோயில் கோபுர உச்சியின் கொடி தரிசனம் அவரது பாவங்களை போக்குகின்றது. கோயிலை ஒட்டு செல்லும் கோமதி நதியில் ஒரு முறை நீராடி மூழ்கி எழுந்தால் அவருக்கு கிருஷ்ண தரிசனம் கிடைத்துவிடும். சொர்க்கலோகத்தில் ஒரு இடமும் உறுதி செய்யப்படும். அது மட்டுமில்லாமல் அவருடைய முன் 7 தலைமுறையினர் மோட்சமடைகின்றார்கள். திருக்கோவில் தரிசன நேரம் காலை 6 மணி முதல் பகல் 12:30 வரை, மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை திருக்கோயில் திறந்திருக்கும். காலையில் தரிசிக்கப்படும் பாலகிருஷ்ணன் தரிசனம் மிகவும் விசேஷமானது. கண்ணனுக்கு உணவும் உடையும் ஓயாமல் கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு நாளைக்கு 17 முறை உணவு கொடுத்து மணிக்கொரு தரம் உடை மாற்றுகின்றார்கள். காலையில் இங்கு நடைபெறும் திருப்பள்ளி எழுச்சியை உடாபன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தங்க பல்குச்சியால் பல்விளக்கி லட்டும் ஜிலேபியும் கொடுக்கின்றார்கள். 7:30 மணிக்குள் தீர்த்தமும் பிரசாதமும் படைக்கப்படுகின்றது. உண்ட களைப்பு மாறுவதற்குள் மீண்டும் 8 மணிக்கெல்லாம் சர்க்கரை, பால், தயிர் போன்றவற்றை பரிமாறுகிறார்கள். பிறகு அப்பமும் அக்காரம் பாலில் கலந்து அமுதும் சிற்றுண்டியும் தரப்படுகின்றது. அதன் பிறகு கனி வர்க்கங்கள் தரப்படுகின்றன. பிறகு செரித்தலுக்கான லேகியம் தருகிறார்கள். இதன்பின் கண்ணன் உறக்கம் கொள்கிறான். இவ்விதம் கண்ணனுக்கு உணவு கொடுக்கும் இந்த முறைக்கு போக் என்று பெயர். பக்த மீரா மேவாரிலிருந்து பாலைவனத்தில் நடந்து வந்து கண்ணனுடன் இரண்டர கலந்தது இந்த தலத்தில்தான். சூரியன் சந்திரன் பொறிக்கப்பட்ட இந்த கோவிலை கொடி ஒரு நாளைக்கு 5 முறை ஏற்றப்படுகின்றது. பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனை நிறைவேறியதும் இந்த கொடி ஏற்றுதலை நன்றி கடனாக செய்கின்றனர். இந்த ஆலயத்தின் இன்னொரு சிறப்பு, கிருஷ்ணரை காதலித்து கரம் பற்றிய காரிகையான ருக்மணிக்கு ஆலயத்தில் சன்னதி இல்லை. சத்யபாமா, ஜாம்புவந்தி, ராதை என்று எவ்வளவோ இல்லக்கிழத்திகளுக்கு இடம் இருக்கும்போது பட்டத்து மகிஷி ருக்மணிக்கு மட்டும் இடமில்லாததற்கு என்ன காரணம்? துர்வாச மகரிஷியின் ஒரு சாபம்தான் ருக்மணியை இந்த ஆலயத்தில் அடியெடுத்து வைக்க விடாமல் செய்துவிட்டது. அவள் தாமோதரனை விட்டு விலகி தனி ஒரு ஆலயத்தில் தவம் இருக்கின்றாள். அதை பற்றி விரிவாக அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பஞ்ச துவாரகையின் பிற ஆலயங்களையும் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.